என்னுடைய ஒரு இருபத்தைந்து வருட கால நண்பன், அவன் இவன் என்றே பேச தோன்றுகிறது, இயல்பு வேண்டாம் என்று நினைக்கிறேன். ஒரு ஃபோட்டோ பார்த்தேன், அப்பப்போ ஃபோட்டோலாம் அனுப்புவான். ஃபோட்டோ பார்த்தேன், சேட்டு மாதிரி இருந்தான், கோட்லாம் போட்டுக்கிட்டு, இந்த கோட்லாம் போட்டுக்கிட்டு, ஜிப்பாலாம் போட்டுக்கிட்டு இருந்தான். துபாய்னாலே அப்படி தான் போல இருக்கு, கோட்லாம் போட்டு ரசகுல்லாலாம் சாப்பிடுவான் போல இருக்கு இப்படின்னு நினச்சேன். இங்கே வரும்போது கூட நினச்சேன், அப்படித்தான் வருவானோ. திடீர்னு பார்த்தா ஆ ஹலோ வாங்க ஜி அப்படின்னு சொல்லிடுவானோ அப்படின்னு நினச்சேன். அப்படிலாம் இல்லை, அதே நாகப்பன் மாதிரியே இருக்கிறான். எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது நம்ம பார்க்கும்போது. ஏ இது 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 அவனுடைய இயல்பாக இருக்கு. எதுக்கு கன்னிமரில் வந்து நானும் அவனும் சுற்றிக்கிட்டே இருந்த காலகட்டம் ஒன்று இருந்துச்சு. அப்பவும் இப்படி தான் இருந்தான். இவர் கல்யாணராமன் நல்ல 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 பேச்சு அவர் பேசினது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவர் சொல்கிறார்ல, மொழி வாய்ச்சிருக்கு அப்படின்னு. இவர் இவரோட எம்டி சோனாராம் வந்து சொல்கிறா அப்படி இது மாதிரி ரொம்ப அழகு தமிழில் துபாயை கவர்ந்து கொண்டிருப்பார் அப்படின்னு முன்னுரைகள் சொல்கிறார். அவன் பேசும்போதே இப்படி தான் பேசுவான். என்ன பேசுவான்னா, ஃபோன் பண்ணிங்கன்னா எல்லாருக்குமே தெரியும் உங்களெலாம், ஆ கண்ணா எப்படா இருக்கே அப்படின்னு. வெயிலில் போனால் கூட அவ்வளோ மாதிரியே அடிக்கும், பொண்ணு மாதிரியே பேசுவான். நமக்கு பெண் தோழிகள் இல்லைன்னா நாகப்பனை வச்சுக்கலாம், ஏன்னா குரல் அவ்வளோ அழகாக இருக்கும். எப்படா இருக்கே, நல்லா இருக்கேடா, வீட்டில் சாப்பிட்டாங்க, அப்படியே சுகமாக, ஓகேடா மாச்சா, சூப்பர். அந்த நாள் மிக அழகாக அமையும். ஏன்னா அவனுக்கு கோபமே வராது போல இருக்கு. இது வரைக்கும் நான் அவன் கோவப்பட்டோ இது பண்ணியோ பார்த்ததே கிடையாது. ஆனால் ஒரு பொழுதும் அவன் சோர்ந்தவன் இல்லை என்பதை நான் இந்த இருபத்தி ஐந்து வருட காலமாக நான் அவனை பார்த்திருக்கிறேன். அவனுடைய பழகிய எல்லாருக்குமே தெரியும். ஒரு பொழுதும் சோர்ந்ததில்லை. பஸ் ஸ்டாண்டில் உட்காந்து கவிதை எழுதுவானா எவனா ஒருத்தன், எழுதினது என்னடா அப்படின்னா, ஏய் ஒரு எஃப்எம்ல கேட்டாங்கடா, இம்மிடியேட்டாக எழுது, இம்மிடியேட்டாக எப்படா கவிதை எழுதுற, அதெல்லாம் வரும்டா, உட்காந்தா வந்துடும் அப்படின்றான். பயங்கரமாக இருக்கும். அவனுக்கு அவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும், அவ்வளோ துன்பங்கள் இருக்கும். எதையுமே முகத்தில் காட்டாத ஒரு நாகப்பனை திரும்பவும் ஏதோ சொற்பமாக, அது கலைஞனுக்கு காசு வேணும், ரொம்ப முக்கியமானது, அது ரொம்ப முக்கியம். போய் நிற்கலாம் முடியாது. நம்ம மூவாயிரம் ரூபா கேட்போம் ஒருத்தங்கிட்ட, அவன் மூணு லட்ச ரூபா பிரச்சனை சொல்லணும்னு இருப்பான்.
எப்பா நான் கிளம்புறேன்ப்பா. ஏன்பா மூணு லட்ச ரூபா பிரச்சனை என்கிட்ட சொல்கிறேன், நான் கேட்டது மூவாயிரம் ரூபா தான். ரேஞ்சுக்கு ஒருத்தங்கிட்டலாம் போய் நிற்கவே கூடாது. கலைஞன் அடிப்படைக்கு நின்றவே கூடாது. அதை விட ஒரு பெரும் மரணம் வேறு எதுவுமே இல்லை. அவன் நின்றதே கிடையாது. அவன் என்ன பண்ணுவான், அப்பவும் எங்கேயாவது எதாவது எழுதிடுவான், ஏதாவது பண்ணிடுவான், எதையாவது சர்வைவல் பண்ணிடுவான். திடீர்னு எனக்கு ஃபோன் பண்ணி கொடுவான், மாப்பிள்ள ஒருத்தன் சிக்கியிருக்கான் அப்படின்னு. சிக்கியிருக்கான்னா இதெல்லாம் கிடையாது, ப்ரொடியூசர் ஒருத்தன் சிக்கியிருக்கான், நம்ம வந்து கதை சொல்லிடுவோம் அப்படின்னு போய் எலிட் பீச்சில் போய் ஒரு மீட்டிங் நடக்கும். பயங்கரமாக இருக்கும். பாஸ் நெக்ஸ்ட் வீக்கு ரூம் போட்டுடலாம், அந்த ஹீரோயினை பார்க்கலாம், ஹீரோ பா வாழ்க்கை விடிந்து விட்டது என்று நானும் அவனும் அப்படியே ஒரு சுண்டல் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே பஸ் ஏறி வந்துடுவோம். விடியவே விடியாது, அடுத்த வாரம் இல்லை, அடுத்த வருஷம் விடியாது. ஆனால் ஒருபோதும் அவன் விடியாது என்று அவன் முகத்தில் அவன் கிட்ட நான் பார்த்ததே கிடையாது. அதுதான் அவனுடைய தமிழ். சோனாராம் சொன்னது கூட அதுதான் நினைக்கிறேன். அவனுடைய கவிதைகளும் அப்படி தான் இருந்தது. எனக்கு ரொம்ப ஆச்சரியம், எட்டு புத்தகம் போட்டோம், என்னடா இவ்வளோ புக்கு எழுதிட்டார், எப்படிடா இவ்வளோ புக்கு எழுத முடியும் அப்படின்னா அவனுக்கு கை வந்துகிட்டே இருக்கு. அவனுக்கு எதை பார்த்தாலும் அவர் ஒரு சில பேருக்கு விற்பாங்க. இப்போ கூட யாரோ ஒருத்தர் சொன்னாங்க, ஃபேஸ்புக்லேயே கவிதை எழுதிப்பார். நோட்டு புத்தகத்தை எழுதி பழகினா நமக்கு ஃபேஸ்புக்கில் எழுத ஆரம்பிச்சிட்டோம். என்ன கொடுமைடா இது. எதுவுமே இப்போ வந்து ஒரு சுவாரஸ்யமற்று போச்சு. காதலியை பார்க்கறதுல இல்லை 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 சுவாரஸ்யமற்று போகும்போது கவிதை என்ன மாதிரியான ஒரு சுவாரஸ்யங்களை கொண்டு இருக்கிறது. இப்போ கல்யாணராமன் சொல்லும்போது சொன்னார், ஊர் அது போச்சு இது போச்சு, கிட்டத்தட்ட நாஸ்டாலஜியா தான். என்ன பண்ணுறது, கடைசியாக கூட்டின்னு வந்து பாடுறா தான் ஆறுன்னு சொல்கிறது வந்து என் பிள்ளைக்கு சொல்லிடலாமே, ஒருவேளை அவன் வயசில் ஆறு இல்லாமல் போச்சுன்னா அப்படின்ற ஒரு சின்ன ஃபீலிங் தான். நாஸ்டாலஜியா இல்லாமல் நீங்கள் வாழவே முடியாது. ஏன் நாஸ்டாலஜியா இல்லாமல் வாழணும்னு நான் கேட்குறேன். பழைய காதலி இன்னும் நம்ம தேடி இல்லையா, எந்தெந்த பஸ் ஸ்டாண்ட்லையோ எவனும் தேடி, அப்புறம் எப்படி தொண்ணூத்தாறு ஓடும்? ஓடாதியா. தொண்ணூத்தாறு ஓடுறதுக்கு காரணம் தான் அவரை திருப்பி வந்து மஞ்சள் சுடுவார் எடுத்து அப்படி போய் வச்சுருப்பார், ஃபஸ்ட்டு நீ போயிட்டு வாமான்னு. ஏன்னா நாம் எல்லாமே வந்து தொண்ணூத்தாறு தான். அவன் அவனுக்கு தொண்ணூத்தாறு, எழுபத்தாறு, எண்பத்தாறு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இல்லையா? இது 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 ஒரு ஒரு விதமான நினைவுகள் தான். நினைவுகள்லேயே இருக்கிறது. நினைவுகள் வந்து இன்னும் கேட்டால் ரொம்ப எப்படி சொல்கிறது, ஒரு படம் பண்ணுறதை விட படம் பார்க்குறது ரொம்ப சுகமாக இருக்கும். எப்படின்னா, நீங்கள் ஒரு படம் பண்ணும்போது இருக்கிற ஒரு வலி இருக்குல்ல, உதாரணத்துக்கு எப்படின்னா, லவ் பண்ணும்போது பயங்கர சுகமாக இருக்கும், கல்யாணம் பண்ண ரொம்ப துக்கமாகிடும். அதை அனுபவிச்சா தான் தெரியும். அந்த மாதிரி இப்போது நாகாவினுடைய கவிதைகள், நாகாவினுடைய கவிதைகள் வந்து இளையராஜாவை பற்றி எழுதுறான். இளையராஜான்னா இசையை பற்றி எழுதுறான். இசை இளையராஜா எனக்கு என்னவா தோணுது அப்படின்னா, இப்போ எனக்கு ராஜா அப்படின்னாலே எனக்குன்னு இல்லை, பொதுவாகவே அம்மாவின் அம்மா, அதாவது ஒரு கவிதையை எழுதுறாப்புல, நிறைய எழுதிட்டு வர எழுதிட்டே வந்து கடைசி வரி அவருடைய அந்த இந்த தொகுப்புலேயே என்னென்னா, கடைசியாக ஒரு வரியில வந்து இது என்ன மாதிரியான எனக்கு இம்பேக்ட் கொடுக்குது இந்த கவிதைன்னு சொல்லி எழுதும்போது, இசையின் வனத்தில், அதாவது இந்த முறையும் அவள் ஒரு புல்லாங்குழலை வரைய எத்தனைக்கலாம், இசையின் வனத்தில் தொலைய ஆயத்தமாக வேண்டும் நான். இசை இளையராஜா வந்து அம்மாவாக மாறுறாங்க. நான் அவருடைய மடியில் தலை வச்சு படுத்துக்கிறேன். எனக்கு எப்படி ராஜா சாங்ஸ் அப்படின்னா, என்னோட காலத்தில் கடலோர கவிதைகள்லாம் ஒரு பொண்ணு அடிப்போம், அடியாத்தாடின்னு வந்து அடியே ராஜா வந்துடுவார். அடே அந்த பொண்ணு போகும், அவங்க அப்பன் போவான், பாட்டு சைன்னு நின்றும். ஏன்டா அப்பனை பார்த்தா மட்டும் ராஜா காணாமல் போயிடுறாரு? எல்லாருக்கும் ஒரு பாட்டு இருக்கும். என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான், சரவணராஜன் இருக்கான், படம் பண்ணியிருக்கான் மெகந்தி சர்வீஸ் படம். அவனுக்கு என்ன பாட்டு தெரியுமா? ஏன் ஆசை மைதிலியே என்ன நீ காதலின்ற பாட்டு தான் அவனுக்கு. ஏன்னா அவன் காதலி பேர் மைதிலி. அதையே போட்டு போட்டு அப்பப்போ வச்சுக்கிட்டு வீட்டில் என்ன ஆசை மைதிலி என்ன அந்த மைதிலி பார்க்கும், தொடப்ப தடுத்துரும் இப்படின்னும். என்னன்னா இப்பவும் அவனோட சைல்ட்ஹுட் மாதிரி சொல்கிறான், என்னதான் இருந்தாலும் மாப்பிள்ள அவன் ராஜாவோட தீவிர ரசிகன். நானும் ராஜி முருகன்லாம் விடிய விடிய பாட்டை போட்டு ஐயோன்னு கேட்டுன்னு இருப்போம். ஆனால் என்னதான் ரசிகனாக இருந்தாலும் டிஆரோடைய அந்த பாட்டு அப்படின்னா, ஏடே உண்மையை சொல்லு, டிஆரா அந்த பொண்ணா எல்லாம் தான் அப்படின்னும். இன்னொரு விஷயம் என்னன்னா, நான் நினைக்கிறேன்னா ரொம்ப சிம்பிள், ஒரு ஒரு சின்ன கதை, சார் போஸ்ட்னு ஒரு கதை, உங்களுக்கு தெரியுமான்னு தெரில. ஏன் சொல்கிறேன் இந்த கதையன்னா, நவீன கவிதை, கதைகள், எழுத்து, பேச்சு எல்லாமே வந்து எப்படின்னா பழக பழக தான் ஏன் வரும். எத்தோன்னு வந்துருமா? ஃபஸ்ட் நைட் மாதிரி தான் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும், அப்புறம் பழகிடும். இது நீங்கள் இதை தப்பாக எடுத்துக்கூடாது. காமத்தை பேசுவது என்பது மிக மிக அழகான ஒன்று. உடனே என்னடா இவன் இப்படின்றக்கூடாது. அந்த மாதிரி தான் சார் போஸ்ட். நான் என்ன கதை தெரியுமா அது? ஒருத்தன் போஸ்ட்மேனாக ஒரு சீனுக்கு வேணும், அவனை கூப்பிட்டு வந்துட்டாங்க. எம்ஜிஆர் படம், மறைந்த முதலமைச்சர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் படம், அவர் தான் ஹீரோ. கதைப்படி சீன் வந்து என்னென்னா, ஒரு காட்சியில் எம்ஜிஆரும் தங்கச்சியும் பேசிகிட்டு இருப்பாங்க. இவர் வந்து சார் போஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட்டை பிடிச்சிட்டாங்க. அவன் முப்பத்தஞ்சு படத்தில் ஜூனியர் ஆர்டிஸ்ட் நடிச்சிருக்கான். சார் போஸ்ட்டு இங்கே வந்து நில்லுமா, அங்கே தொடமா பட்டுமா, இப்படியே பண்ணிட்டான் அவன். பயங்கர தலைவரோட நடிக்கிறோம். அப்போ சின்னவர்னு கூப்பிடுவாங்க அவன். பெரியவர்னா அவங்க அண்ணன், சின்னவர் சின்னவரோட நடிக்கிறவன்றது ரொம்ப செம்ம ஹாப்பியில் செட்டுக்குள்ளே வந்துட்டான். வந்தவுடனே ப்ரொடக்ஷன் மேனேஜர், யார் யா இங்கே சின்னவரோட அந்த போஸ்ட்மேன் இருக்காரு? சார் நான் தான் சார். சார் என் பேர் சுப்பிரமணியம் சார். ஆ, யாரோட நடிக்கிறேன்னு தெரியும் இல்லை? தெரியும் சார், சின்னவரோட அப்படின்னு. தெரியும் சார், நடிச்சிருவோம் சார், முப்பத்தஞ்சு படம் நடிச்சிருக்கேன் சார் அப்படின்னு. ஓகே ஓ, அங்கே அசிஸ்டன்ட் டைரக்டர் கூப்பிட்றாங்க. பயங்கர ஃபோர்ஸாக போய் அசிஸ்டன்ட் டைரக்டர் வாங்க, டைலாக்லாம் கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டாங்க சார். எங்கே டைலாக் காட்டு? Sir post. Okay, யார் கூட நடிக்கிறேன்னு தெரியும்ல? சின்னவர் கூட. ஓ, காஸ்டியூம் சரி சார். லைட்டாக இப்போ டோன் இறங்குது. என்ன ரெண்டாவது இப்படியே பயமுறுத்தியே சொல்கிறாங்க. போகிறேன் காஸ்டியூமில் போய் அந்த காக்கி பேண்ட் காக்கி சட்டை அப்போ ப்ராப்பராக இருக்கும் காஸ்டியூம். போய் என்னென்னா, யார் கூட நடிக்கிறது தெரியும்ல? தெரியும் சார், சின்னவர் கூட. தெரியும் சார். இப்படியே வந்திருக்கான். போட்டு போட்டு மேக்கப் மேன் கூப்பிட்டு, யார் தம்பி உங்கள் பேர் என்ன அப்படின்னு. சுப்பிரமணியம் சார். யார் கூட நடிக்கிறீங்கன்னு தெரியுமா? தெரியும் சார், சின்னவர் கூட சார். மேக்கப் முன்னே டைரக்டர் கூப்பிட்றாரு அப்படி மேனேஜர் எல்லாம் டைரக்டர் கூப்பிட்றாருன்னா டைரக்டர் போய் யாரு கூட தெரியும் சார், சின்னவர் கூட நடிக்கிறேன் சார். நான் உடம்பெல்லாம் வேர்த்திருக்கான். இப்போ ஃபுல் கான்ஃபிடென்ட் லெவல் குறைஞ்சி குறைஞ்சி ஜீரோ பர்சன்ட்டுக்கு முன்னாடி வந்து நிற்கிது. சரி பண்ணிடுவோம் சார். சரி ஒரு ரிஹர்சல் பார்க்கலாம். ஓகே அது ரிஹர்சல் அங்கங்கே சைக்கிள் எடுத்து ஓட்டுவான், அப்படியே ஓட்டுவான். ஓகே ஏன் சொல்லு, டைலாக் ஞாபகம் இருக்கா? சிங்கிள் டைலாக் தான் சார் போஸ்ட். டைலாக் ஞாபகம் இருக்கா? சார் போஸ்ட் சொல்லிடுவோம் சார். அப்படியே sir post very good okay அப்படின்னா இப்போ சின்னவர் வந்துட்டார் அந்த வே. அப்போது சிஎம் வர்றார், சின்னவர் வந்துட்டார் சின்னவர் வந்துட்டார், செட்டே பரபரப்பாகிடுச்சு. ஐயோ அப்படின்னோன்னா இவனுக்கு ஃபுல்லாக நனைஞ்சிருச்சு. இப்போ காட்டின பயம் இருக்குல்ல, சின்னவர் வந்து இப்படி இப்படி ஆயிடுச்சு. இப்படி பயந்து நடுங்கி இப்படியே இருக்கும்போது அது யார், அவருக்கு ஒரு பழக்கம் இருக்குது. என்னன்னா எம்ஜிஆரை பொறுத்த வரைக்கும் யார் எந்த சின்ன கேரக்டர் கூப்பிட்டு பார்ப்பார், நீ யார் என்ன ஏது. ஆ எம்ஜிஆர் கூப்பிட்றாருடா, சின்னவர் கூப்பிட்றாரு அப்படின்னா கீழே நனைகிற ரேஞ்சுக்கு வந்துருச்சு. போயிருக்கான் உள்ள. நீதானா அப்படியே வந்திருக்கான். ஒன்றுனா தலைவர் மேக்கப்போடு இருக்கார், தங்கச்சி வந்து ரெண்டு பேர் நிற்கிறாங்க. அப்போ ஒரே ஷாட், ஏன்னா அவர் அடுத்த கூட்டத்துக்கு போகணும். ஒரே ஷாட்டு, மாஸ்டர் ஷாட்டு வந்து சார் போஸ்ட்னு சொல்லி அவுட் ஆகிடணும். இவ்வளோதான், இவ்வளோதான் கம்போசிங் வந்துருக்கான். கரெக்டாக பண்ணுவல, சிங்காவர் கூட சிங்காவர் கூட அப்படியே சொல்லி சைக்கிள் நின்றுருக்கான். ஆக்ஷன் அப்படின்னு சொன்னோன்னு சைக்கிள் எடுத்தோன்னு சார் பேஸ்ட் அப்படின்னு சின்ன நான்சென்ஸ் யாரா இவன் சொல்லிட்டு போயிட்டான். இப்படி தான் என்ன கவிதை எழுத ஆரம்பிக்கும் போது பண்ணானுங்க. நீ கவிதை எழுதுவியா, நீ எழுதுவியா, வேண்டாம் இப்போதான் வந்திருக்கு. அவனை விட்டுருந்தா சார் போஸ்ட் அழகாக சொல்லிட்டு போயினே இருந்திருப்பான். அவனை சார் பேஸ்ட்டுன்னு சொல்ல வச்சது எவன்? இந்த முப்பத்தஞ்சு பேர். யார் கூட நடிகர் தெரியுமா, யார் கூட நடிகர் எப்பா தெரியல எனக்கு, விட்டு தொலைங்கடா. என்ன என்னன்னா நம்மளை பயமுறுத்திய இது என்னமோ ஒரு அடர்ந்த வனம் மாதிரியும், இங்கே நான் வந்து தனித்த ஒரு முயல் மாதிரியும், எல்லாம் சிங்கங்கள் எங்கே வேணா கடிச்சு கொத்துறது. ஏய் என்னடா வா வந்து பார்ப்போம் என்னன்னு. முதல்ல குச்சாதான்டா நீச்சல் வரும். கார் டிரைவிங் கார் டிரைவிங் ஸ்கூலில் போய் கார் ஓட்டினா ஓட்ட முடியாது. ஸ்ட்ரெயிட்டாக மவுண்ட் ரோட்டில் ஓட்டினேன். இறங்கின உடனே நாலு பேர் பின்னாடி இடிப்பான், கொஞ்சம் கேவலமாக திட்டுவான், ஓகே பாஸ் thank you அப்படின்னு சொல்லி ஓட்டணும். இதுதான் முறை, பழகும் முறை. அந்த முறைக்கு நாகப்பன் வந்துட்டான். இது வரணும். எனக்கு என்னன்னா, எனக்கு கல்யாணராமன் சொன்னது எனக்கு ரொம்ப முக்கியமாக ஒன்று, நான் அதை சொல்லணும்னு நினச்சேன், அவர் சொன்னார். நான் ஒன்றே ஒன்று தான் நினைக்கிறேன். பிரபஞ்சன் அடிக்கடி சொல்லுவார், உன் ஊரை பற்றி நீ எழுதலைன்னா நீ ஒரு எழுத்தாளனாடான்னு கேட்பார். நீ பிறந்த மண்ணையும் பிறந்த ஊரையும் பிறந்த அந்த கலாச்சாரத்தையும் பண்பாடையும் எழுதாத ஒரு ஒரு எழுத்தாளன் வந்து என்ன மாதிரியான ஒரு எழுத்தாளன் அவன்? அவன் கிடையாது. அவன் நீ ஏன் கோவில் பட்டி மாதிரி எழுதணும்? இப்போ உனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இங்கே இருந்து சென்னையிலேருந்து அமீரகம் போய் நீ உட்கார்ந்துருக்க, அதுக்கும் இதுக்குமான ஒரு டிராவலில் இருக்கிற ஒரு லைஃப் இருக்குல்ல, அதை எழுதணுமேடா நீ. இங்கே நான் உனக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறேன், நீ அதுதானே எழுதணும். திரும்பவும் உட்காந்துன்னு அந்த காற்றில் அலைந்து கொண்டிருந்த பூனையின் சிறகுகள்னு எழுதணும்னு வச்சுக்க, நமக்கு என்ன டென்ஷன் வரும், கோவம். அதை நீ எழுது, அது வந்து உன்னுடைய, அது வேறு, அது இளையராஜா பாடலை நான் கேட்பதை போல, ஒரு காதலியை பார்ப்பதை போல. ஆனால் நான் இப்போ நான் வரசனைக்காரன் நான் எழுதுறேன், நான் எழுதுறேன்னா என்னன்னா, இது என்னுடைய அரசியல், என்னுடைய வாழ்வு. நான் இந்த ரத்தமும் சதையுமா இருக்கிற என்னுடைய மக்களை பற்றி நான் சொல்ல வேண்டும்.
இப்போ தஞ்சாவூரை பற்றி சுந்தரமூர்த்தன் எழுதுவான். ஏன்னா சுந்தரமூர்த்தனுக்கு தஞ்சாவூருடைய மண் தெரியும், அந்த வாழ்வு அதனுடைய நிறம் தெரியும். நான் போய் எழுதுவேன்னா நான் போய் அங்கே உட்காந்து இப்போ உனக்கான அந்த வாய்ப்பு உனக்கு வழங்கி இருக்கிறார். அதை நீ எப்படி பயன்படுத்திக்கணுன்றது தான் நான் வருங்காலத்தில் உங்ககிட்ட நான் எதிர்பார்க்குறேன் இல்லையா? இப்போ பிரபஞ்சனை இறக்கிறதுக்கு முன்னாடி அவர் என்ன சொல்றாரு, எனக்கு புதுச்சேரி இன்னும் எழுத வேண்டியிருக்கின்றார். ஐயா எவ்வளோ எழுதியிருக்கேன், இன்னமும் எழுதி, இப்போ எனக்கு இன்னும் வரசனை எழுதுறதுக்கு இருக்கு. அதுதான் உனக்கு ஒரு அடையாளத்தை கொடுக்கணும்னு நான் நம்புறேன். அந்த எழுத்தை இவர் சொன்ன மாதிரி நானும் இதை இந்த கோரிக்கையை நான் உனக்கு வைக்கிறேன். இது இது எல்லாம் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சிகரமான ஒன்று. ஆனால் இந்த கூட்டத்தில் ஜாலியாக பேசுகிறோம் ஒன்று, ஆனால் ஒரு பதிவு ஒரு நண்பனாக சொல்கிறது வந்து இதை ஒரு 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 சின்சியரான ஒரு நாவல். ஏன்னா உனக்கு வந்து உரைநடை நல்லா வரும், எனக்கு தெரியும். உன்னோட நான் பழகியிருக்கேன், உன்னோட இருக்கேன், உன்னோட அந்த உரைநடை நல்லா தெரியும். அது மட்டும் ஒரு வருங்காலத்தில் ஒரு நல்ல படைப்பு அதை நீ கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன்.